දෙදහස් විසිහතර සැප්තැම්බර් මාස විසිඑක් වෙනිදා පැවැත්වෙන ජනාධිපතිවරයා තෝරාපත් කර ගැනීම ඡන්ද විමසීමේදී ඔබට
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக நீங்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லுகின்ற போது நாங்கள் உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பியுள்ள உத்தியோகபூர்வமான வாக்காளர் அட்டையினை எடுத்துச் செல்லுங்கள். உத்தியோகபூர்வமாக வாக்காளர் அட்டையினை எடுத்துச் செல்வதன் மூலமாக வாக்களிப்பு நிலையத்தில் உங்களுடைய செயல்பாடுகளை எளிதாக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களது சகல தகவல்களும் அதில் உள்ளடக்கியிருப்பதனால் வாக்குச்சாவடியிலே உள்ள அதிகாரிகளுக்கு உங்களது பெயரை வாக்காளர் பட்டியலிலே இருந்து கண்டுபிடிப்பதற்கும் வசதியாக இருக்கும். குறிப்பாக ஒரு பிரஜை என்ற ரீதியில் ஒரு வாக்களிப்பு நிலையத்திலே குறித்த செயல்பாடுகளை முறையாக முன்னெடுப்பது நீங்கள் வழங்குகின்ற பெரும் பங்களிப்பாகும். இருப்பினும் உத்தியோகபூர்வமாக வாக்காளர் அட்டை உங்களிடத்திலே இல்லாவிட்டால் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களது வாக்குகளை அளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின்படி இந்து அராபிய இலக்கங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாக்குகளை செலுத்த முடியும். இந்த சட்டத்தின்படி ஒருவருக்கு வாக்களிக்கவும் இரண்டு விருப்பு வாக்குகளை குறிக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஒரு வாக்காளர் வாக்கினையும் விருப்பினையும் வழங்க விரும்பினால் முதலாவது தெரிவிற்கு இந்து அராபிய இலக்கம் ஒன்று என்று இலக்கமிடுதல் வேண்டும். இரண்டாம் தெரிவிற்கு இரண்டு எனவும் மூன்றாவது விருப்பு வாக்கினை பதிவு செய்வதற்கு மூன்றாம் இலக்கத்தை இடுதல் அங்கே உரியதாக இருக்கும். விருப்பு வாக்குகளை குறிக்கின்ற போது எண்களை பயன்படுத்தி வாக்குகளை குறிக்க வேண்டும். அதேவேளை எங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தல் அல்லாத ஏனைய சகல தேர்தல்களிலும் அதிகமானவர்கள் வாக்களிப்பதற்கு புள்ளடியையே பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அதனால் தேர்தல் ஆணையகம் உங்களது வாக்கினை மட்டும் செலுத்த ஒரு புள்ளடி இடுவதினையும் ஏற்றுக்கொள்ளுகின்றது. அப்படியாயின் இந்த தேர்தலிலே ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கு வாக்களிக்க புள்ளடி இடுவது செல்லுபடியாகும் என்பதோடு ஒருவர் தனது வாக்கினையும் விருப்பு வாக்குகளையும் குறிப்பதற்கு விரும்பினால் அவர் இந்து அராபிய இலக்கங்களின்படி ஒன்று என்ற இலக்கத்தை வாக்களிக்கவும் ஏனைய இருவருக்கும் இந்து அராபிய இலக்கங்களின்படி இரண்டு மூன்று ஆகிய இலக்கங்களை பயன்படுத்துவது மிக அத்தியாவசியமாகும்.
මනාප ලකුණු කරන්න අවශ්‍ය වන්නේ නම් අනිවාර්යයෙන්ම ඔහු අරාබි ඉලක්කම් එක සහ මනාප සඳහා දෙක සහ තුන භාවිතා කිරීම අත්‍යවශ්‍ය වෙනවා.